Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries Kitchen இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கிரேப் ஜூஸ் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம கிரேப் ஜூஸ் சாதாரணமாக பண்ணாமல் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக தாங்க இப்போ நம்ம பண்ண போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ப்ளூபெர்ரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கிரேப் ஜூஸுக்கு நான் கருப்பு கலர் கிரேப்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். இது விதை உள்ளது தான் நான் எடுத்திருக்கேன். விதை உள்ளதை எடுக்கலாம், விதை இல்லாததை நீங்கள் எடுத்துக்கலாங்க, உங்கள் விருப்பம்தான். இது நான் இப்போ 400 கிராம் எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம கொஞ்சம் கழுவி எடுத்துக்கிடுவோம். நம்ம கிரேப்ஸ் நம்ம எடுக்கும்போது அழுகாத்ததை பார்த்து எடுத்துக்கிறணுங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோங்க, கழுவி எடுத்துக்கிறோம். நம்ம 1க்கு 2 தடவை நம்ம கழுவி எடுக்கணுங்க. இதை 1க்கு 3 தடவை நல்லா கழுவி எடுத்துருக்கேங்க. இதை இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான நம்ம பாத்திரம் எடுத்துக்கணுங்க. இப்போ இதில் வாஷ் பண்ண கிரேப்ஸை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ ஜூஸுக்கு தேவையான அளவு நான் சீனி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த கிரேப்ஸ் முங்குற அளவுக்கு நான் தண்ணியும் ஊற்றிக்கிறேன். நல்லா கொதிக்க விட்டு அந்த இருக்கிற பல்ப்பெல்லாம் நல்லா வெடித்து வெளியே வரணுங்க. கிரேப்ஸோட தொலியெல்லாம் நல்லா வெடித்து அந்த உள்ளக்க இருக்கிற பல்ப்பெல்லாம் நமக்கு வெளியே வரணும். அப்போ அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வைக்கணுங்க. அப்போ அந்த அளவுக்கு நம்ம தண்ணியும் சேர்த்துக்கிறணும். நம்ம முங்குற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அதை நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டுங்க. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறோம், ஏன்னா நம்ம சீனி இதெல்லாம் சேர்த்துருக்கனால. கொதித்து வரட்டுங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா இப்போ கொதிக்குது. பாருங்கள், நமக்கு அந்த பழத்துக்குள்ளே இருக்கிற பல்ப்பெல்லாம் வெளியே வர தொடங்கிருச்சு. மீன் உள்ளக்க இருக்கிற அந்த பல்ப்பெல்லாம் வெளியே வருது. தொலியெல்லாம் உடஞ்சி உள்ளக்க இருக்கிறதெல்லாம் வெளியே வர தொடங்குது. உங்களுக்கு பார்த்தாலே புரியும். இது இன்னும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து அந்த பல்ப்பும் அந்த தொலியும் செப்பரேட் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா கத கதன்னு கொதிக்குது.
பாருங்க, செப்பரேட்டாக தொடங்குது. நல்லா கொதிச்சு வந்து கிரேப்ஸில் இருக்க பல்ப்பு தனியாக தொலி செப்பரேட் ஆகுதுங்க. பாருங்கள், கிரேப்ஸோட ஒரிஜினல் கலர் அப்படியே இறங்க தொடங்கும், அப்படியே தெரியுதுங்க உங்களுக்கு. நல்லா கொதிக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நமக்கு பல்ப்பு செப்பரேட்டாக தொலி செப்பரேட்டாக ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம அமர்த்திக்கலாம் அடுப்பை. இது இப்போ நமக்கு நல்லா ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இப்போ இது நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இதை இப்போ நம்ம வடிகட்டிக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியும் ஒரு பெரிய அகலமான ஒரு பாத்திரம் நான் எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இதை இப்போ வடிகட்டிக்கலாம். ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம இந்த மாதிரி அமுக்கி கொடுத்து நம்ம நல்லா இது பண்ணணுங்க. அப்போ அதில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கும் நமக்கு. பல்ப்பெல்லாம் நல்லா வெந்திருக்குங்க. அப்போ அதனால் அதுவும் நம்ம இந்த மாதிரி மாஷ் பண்ணி மசிச்சு கொடுத்து வடிகட்டும் போது அதோட ஜூஸு எல்லாமே நல்லா இதாகும் நமக்கு. நல்லா மசிச்சு வடிகட்டி எடுத்திருக்கேன். நமக்கு இப்போ இதில் துளியும் விதையும் மட்டும்தான் இருக்குது. இப்போ அடுத்தது இதே மாதிரி நம்ம வடிகட்டி மாஷ் பண்ணி எடுத்துக்கிறலாம் ஜூஸை மட்டும். இது நம்ம ஸ்காஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஜூஸாகவும் நம்ம இதை குடிச்சிக்கலாங்க. அதனால ஒன்றும் இல்லை, ரெண்டு விதமாகவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல சம்மர் டைமுக்கு சூப்பரான ஒரு ஜூஸ் ரெசிபி தாங்க இது. 2 இன் 1ஆகவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி நம்ம பண்ணி குடிக்கும்போது சளி ஒன்றுமே பிடிக்காது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியானதுங்க. நான் இப்போ எல்லாத்தையும் வடிகட்டி நல்லா ஜூஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேங்க. மாஷ் பண்ணி ஜூஸாகவும் குடிக்கலாம், இல்லைன்னா ஸ்குவாஷ் மாதிரி நம்ம இதை குடிக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நல்லா சில்லுன்னு குடிக்கிறதுக்கு, சம்மர் டைமில் குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Bluebberry's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.